இந்த கூலி நிலையிலிருந்து நாங்கள் எப்போது விடுதலை பெறுவோம்? வருடத்திற்கு பதினாறாயிரத்துக்கு அதிகமானோர் பெருந்தோட்டங்களை விட்டு வெளியே வெளியேறுகின்றார்கள் என்று கூறப்படுகின்றார். இந்த ஏழு பேஜ் காணி என்பது மக்களுடைய பொருளாதாரத்தை வளர்க்கின்ற அளவுக்கு, பொருளாதாரத்தை அபிவிருத்தி செய்யக்கூடிய அளவுக்கான காணி அல்ல. மலையகத்தில் வந்து இன்றைக்கு ஐக்கிய தேசிய கட்சியை தலைமையாக கொண்ட கட்சிகளும் அதே போல் பொதுஜன ஐக்கிய முன்னணியை சார்ந்த கட்சி சார்ந்த கட்சிகளும் தான் இன்றைக்கு தேர்தலில் களமிறங்கியிருக்கின்றன. இந்த இரண்டு சார்பு கட்சிகளும் மக்களுக்கு கூறுகின்ற செய்தி, நாங்கள் பதவிக்கு வந்தால் உங்களுக்குரிய காணிகளை நாங்கள் பெற்றுக் கொடுப்போம் என்பது முதலாவது இவர்கள் வைக்கின்ற செய்தி. காணி என்று கூற கூறுகின்ற போது கடந்த ஆட்சியில் இருந்தவர்களும் ஏழு பேஜ் காணியை தான் உறுதிப்படுத்தியிருக்கின்றார்கள். அதே போன்று ஜனவரியிலே பதவியேற்ற அரசாங்க அரசும் கூட ஏழு பேஜ் காணி என்பதை தான் உறுதிப்படுத்தியிருக்கின்றது. இந்த ஏழு பேஜ் காணி என்பது மக்களுடைய பொருளாதாரத்தை வளர்க்கின்ற அளவுக்கு, பொருளாதாரத்தை அபிவிருத்தி செய்யக்கூடிய அளவுக்கான காணி அல்ல. இன்று பெருந்தோட்ட தொழிலாளர்களுடைய பொருளாதாரம் மிகவும் பின்தங்கிய நிலையில் இருக்கின்ற சூழ்நிலையிலே இவர்கள் சுய பொருளாதாரத்திலே வளரக்கூடிய அளவுக்கு காணிகள் பரிந்துரைக்கப்பட வேண்டும். மக்கள் கேட்க வேண்டிய கேள்வி, இந்த ஏழு பேஜ் காணித்தான் கொடுப்போம் என்று கூறுகின்ற அரசியல்வாதிகளிடத்திலே நாங்கள் தொடர்ந்து கூலிகளாகத்தான் இருக்க வேண்டுமா? இந்த கூலி நிலையிலிருந்து நாங்கள் எப்போது விடுதலை பெறுவோம்? அதற்கான வழிவகைகள் செய் எப்போது செய்வீர்கள்? அதுக்கான திட்டம் இருக்கின்றதா என்று முதலாவது கேள்வி கேட்க வேண்டும். அதனோடு ஒட்டியதாக இரண்டாவது, வருடத்திற்கு பதினாறாயிரத்துக்கு அதிகமானோர் பெருந்தோட்டங்களை விட்டு வெளியே வெளியேறுகின்றார்கள் என்று கூறப்படுகின்றார். இவ்வாறு வெளியேறுகின்றவர்கள் பெருந்தோட்டத்துக்கு வெளியே வந்து வேறும் சாதாரண தொழில்களில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே இந்த வெளியேற்றத்தை தடுத்து நிறுத்துவதற்கு ஏதாவது திட்டங்கள் இருக்கின்றதா? அவ்வாறு தடுத்து நிறுத்தினால் மட்டும்தான் மலைய பிரதேசத்திலே பெருந்தோட்டத்திலே மக்கள் தொடர்ச்சியாக வாழுகின்ற போது அந்த மண்ணுக்குரிய பண்போடு கலை கலாச்சாரங்களோடு வாழக்கூடிய மக்களாக அவர்கள் இருப்பார்கள். எனவே அந்த மலையகம் என்று சொல்லப்படுகின்ற பெருந்தோட்டத்தில் இருக்கின்ற மண்ணை விட்டு வெளியேறிவிட்டார் விட்டார்கள் என்றால் அந்த மண்ணுக்கும் அவர்களுக்கு இருக்கின்ற உறவு நிலை பாதித்துவிடும். இது திட்டமிட்டு செய்யப்படுகின்ற ஒரு அரசியல் காரியமாகவே செயலாகவே நாம் காணுகின்றோம். என்றால் மக்கள் தொடர்ச்சியாக அந்த நிலத்திலே இருக்கக்கூடாது என்பது ஒன்று. இரண்டாவதாக, தொழிற்படை மட்டும் அங்கே இருக்க வேண்டும்.
எனவே அந்த தொழிற்படை கம்பெனிகளுக்கு தேவை. எனவே இந்த அரசியல் கட்சிகள் இந்த கம்பெனிகளுக்கான தொழிற்படையை வழங்குவதற்காக மட்டும்தான் இந்த கூட்டு ஒப்பந்த ஒப்பந்தத்தை செய்கின்றனவா? கொழும்பில் வந்து சிற்றூழியர்களாக வேலை செய்வதற்கு வேலை செய்கின்றவர்களை பாதுகாப்பதற்காக ஏதாவது ஒழுங்கமைக்கப்பட்ட அமைச்சுக்கு உட்பட்ட ஏதாவது ஒழுங்கு விதிகள் இருக்கின்றனவா? இவர்களுக்கென்று சட்டத்திட்டங்கள் ஆக்கப்பட்டிருக்கின்றனவா? எனவே கொழும்பில் வந்து வேலை செய்கின்றவர்களுக்கும் பாதுகாப்பு இருக்க வேண்டும், மலையகத்தில் வேலை செய்து கொண்டவர்களுக்கு நிலத்தோடு ஒட்டிய பாதுகாப்பு இருக்க வேண்டும். இந்த கூட்டு ஒப்பந்தம் என்பது சாதாரண மொழியை கூறுவதாக இருந்தால் ஒரு மாமா தொழிலாக இருக்கின்றது. கம்பெனிகளுக்கு வேண்டியவர்களை ஒப்பந்த ரீதியில் கொடுக்கின்றார்கள். எனவே இந்த நிலை மாற்றமடைந்தால் மட்டுமே மக்களுடைய வாழ்க்கையிலே அபிவிருத்தி காணப்படும். அரசியல் ரீதியான உரிமைகளை பெற்றுக்கொண்டு இந்த நாட்டின் சக்திகளாக, இந்த நாட்டின் பிரஜைகளாக வாழ முடியும். எனவே அதற்கான திட்டங்களை எங்களுடைய அரசியல்வாதிகள் வைத்திருக்கின்றார்களா என்பதுதான் கேள்விக்குறியாக இருக்கின்றது. அதனைத்தான் எங்களுடைய மக்கள் இந்த தேர்தல் காலத்தின் போது தங்களை நாடி வருகின்ற அரசியல்வாதிகள்கிட்ட கேட்க வேண்டிய கேள்வியாக இருக்கின்றது. பெருந்தோட்ட தொழிலாளர்களை பொறுத்தளவிலே அவர்கள் அரசியல் ரீதியாக விழிப்புணர்ச்சி அற்றவர்களாக இருக்கின்றார்கள் என்று தெரிகின்றது.
இல்லை, டி லவ் இல்லை, அதே தான். இங்கிலீஷ்லேயே அப்படியே வரும். Tea love forever, tea love forever.
காரணம், அந்த விழிப்புணர்ச்சிக்குள்ளே வரக்கூடாது என்பதுதான் இன்றைய அரசியல்வாதிகளுடைய செயல்பாடாக இருக்கின்றது.
சரி, ஓகே.
இந்த நிலையிலே மலைய மக்கள் சார்பாக, பெருந்தோட்ட தொழிலாளர் சார்பாக இயங்குகின்ற சிவில் அமைப்புகளுக்கு ஒரு பாரிய செயற்பாடு ஒன்று இருக்கின்றது.
சரி இல்லை, டாக்டர் உங்களோட கதைச்சாரா? இல்லை, அந்த மீட்டிங்
அரசியல் ரீதியாக விழிப்புணர்ச்சி அற்ற மக்கள் சார்பாக அவர்கள் அரசியல்வாதிகளோடு கலந்துரையாடல் ஏற்படுத்தி அந்த கலந்துரையாடல் கலந்துரையாடலை மக்களுக்கு தெளிவுபடுத்துகின்ற மூலம் மக்கள் யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்பதை தீர்மானிக்கும் நிலைக்கு வருவார்கள்.
ஆ வந்து போனாரா? ஆ சரி. ஆ
எனவே சிவில் சமூகம் என்பது இன்று ஒரு பெரிய ஒரு க கடமைப்பாட்டுக்குள் இருக்கின்றது.
சரி.
அந்த கடமையை செய்யும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம்.